BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா 45 நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி 45 நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி 10 அன்னைக்கு, அதாவது ஜூலை 26. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது 45 நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த செவ்வாய் லார்ட் ஆஃப் 5 and 10, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப மூணாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், கன்னியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா, இளைய சகோதர தைரிய ஸ்தானம் அப்படிம்பாங்க. கடகம் உங்களுக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலும். பொதுவா கடகம் வந்து பாருங்க, மத்தவங்களை கொஞ்சம் டிபெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப அன்பால அடிப்பணிவாங்க, அதாவது அன்புக்கு அடிப்பணிவாங்க அப்படின்னு சொல்லலாம். அன்புக்காக ஏங்குவாங்க. யார் எவ்வளவு வந்து திமிரா இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அமக்கணும் பண்ணாலும் அட உடுப்பா, ஏன் ஹஸ்பண்ட், ஏன் ஒய்ஃப், ஏன் குழந்தைங்க, ஏன் மச்சனை, ஏன் மூத்தார் அப்படின்னு ஏன் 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 குடும்பத்தை இணைச்சே வைக்கக்கூடிய பாசக்காரவங்கன்னு சொல்லலாம் கடகத்தை. அப்படிப்பட்டவங்களுக்கு மூணாம் பாவத்துல வந்து செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கோவம் வரும். என்ன தேவையில்லாத ஏதாவது பேசினா எவ்வளவு நாள் தான் நாங்களும் பொறுப்போம், தண்ணி கூட 3 முறை தான் பொறுப்போம், ஒரு அளவு இல்லையா, ஒரு லிமிட் இல்லையா நீங்க பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி கோவம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி அவங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பொதுவா தன்னம்பிக்கையும் கான்பிடென்ட் லெவலும் ரொம்ப அதிகமாகும் போது தேவையில்லாத யாராவது ஒருத்தவங்க பழி சொன்னாங்களோ, வீணா பேசினாங்களோ, ஒரு அவமானப்படுத்தினாங்களோ, அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு கோவம் அப்படின்றது தலை தூக்கம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கடகத்துக்கும் கோவம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு இந்த 45 நாள். பெரிய லெவல்ல கோவப்பட்டுக்க வேண்டாம், புரிஞ்சுது? அதாவது பொதுவா ஜென்மத்துல வந்து செவ்வாய் உட்கார்ந்தாதான் அதிகப்படியான கோவம் அப்படின்றது வரும். தைரியஸ்தானத்தை உட்காரும் போதும் கோவம் அப்படின்றது வரும், அதிகப்படியா வராது, ஓரளவுக்கு கோவம்ன்றது வரும். அதே மாதிரி பாருங்க, தேவையில்லாத யார்கிட்டயும் பேசுறது அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது இளைய சகோதர ஸ்தானம் அப்படின்றதுனால அந்த இடத்துல வந்து செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கடகராசி அன்பர்கள் பொதுவாவே நீங்க தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா இவங்க மேல எல்லாம் பயங்கரமா பாசமா இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ். ஆனா இந்த 45 நாள்ல உங்களோட இளைய சகோதரர்களுடைய, அதாவது உங்களோட தம்பி தங்கச்சி கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு மனக்கசப்பு, ஒரு மன சஞ்சலம், ஒரு புரிதல் இல்லாம போறது, நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு கோச்சிக்கிறதுக்கு, இல்ல அவங்க ஒண்ணு சொன்னா நீங்க கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ அது வந்து இந்த 45 நாள் பெருசா முறிவு ஏற்பட்டுருமா அப்படின்னு கேட்டா பெருசா முறிவு ஏற்படாது. ஒரு லைட் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பிடிக்குதுன்னா நிறைய பேசுங்க, பிடிக்கலன்னா பெருசா கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, அவங்கள நம்பி நீங்க கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்பி வரலன்னா பரவாயில்லை அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன்ல நீங்க கொடுக்கலாம். அவங்க லட்ச ரூபாய் கேக்குறாங்கன்னா என் கையில இந்தப்பா 5000 ரூபாய் இருக்கு, இந்தப்பா கொடுப்பா, 10,000 ரூபாய் இருக்குப்பா, இந்தப்பா அப்படின்னு கொடுக்கலாம். காரணம் என்னன்னா திரும்பி வருமா வராதா அப்படின்ற ஒரு குவெரி இருக்கும். கேட்க போய் நம்ம காசை கொடுத்துட்டு கேட்க போய் என்ன சொந்த தம்பி தானே நானு, என்ன நீ நம்ப மாட்டியா, சொந்த தங்கச்சி தானே என்ன நீ நம்ப மாட்டியா அப்படின்னு ஒரு மனக்கசப்பு மனசஞ்சலத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு ஆளை காமிச்சு கொடுங்க, பெரிய லெவல் கடனா அங்க போய் நீ கேட்டுக்கோப்பா, உனக்கு கொடுத்தா வாங்கிக்கோ அப்படின்னுங்க. இல்ல இருக்கு கையில குடுக்குறோம் வரலன்னா பரவாயில்ல அப்படின்னா கொடுங்க. ரொம்ப சிம்பிள், சரிங்களா? சரிங்க, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு மனக்கசப்பு தம்பி தங்கச்சியோட வரத்துக்கு. இது தம்பி தங்கச்சியோட வர, சொந்த தம்பி தங்கச்சி மட்டும் இல்லைங்க, அங்காளி பங்காளி பிள்ளைங்க, இல்ல அக்கா அக்கா அண்ணன் அண்ணன் கூப்பிடுறவங்களும் இதுல பொருந்தும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த பாவத்துல செவ்வாய் இருக்கிறதுன்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லதுதான், அது ஒண்ணும் கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட தைரியம் அதிகமாகுது, தன்னம்பிக்கை அதிகமாகுது, நம்மளுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுது அப்படின் போது நம்ம நிறைய விஷயம் நல்லா பாசிட்டிவா செஞ்சிடலாம் இல்லைங்களா? இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.